விடயவாதனை தீர் விடையவா சுத்த வித்தை முன் சிவவரை கடந்த நடையவா ஞான நடையவா இன்ப நடம்புரிந்து உயிர்க்கெலாம் உதவும் கொடையவா ஓவா கொடையவா எனையாட்கொண்டு எனுள் அமர்ந்தருளிய என் உடையவா எல்லாம் உடையவா உணர்ந்தோர்க்கு உரியவா பெரிய வாழ்வருளே. விடயவாதனை தீர் விடையவா சுத்த வித்தை முன் சிவவரை கடந்த நடையவா ஞான நடையவா இன்ப நடம்புரிந்து உயிர்க்கெலாம் உதவும் கொடையவா ஓவா கொடையவா எனையாட்கொண்டு எனுள் அமர்ந்தருளிய என் உடையவா எல்லாம் உடையவா உணர்ந்தோர்க்கு உரியவா பெரிய வாழ்வருளே.